Chennai Redhills பாடியநல்லூரில் இருக்கக்கூடிய ஸ்ரீ முனீஸ்வர அங்காள ஈஸ்வரி அம்மன் கோவில் திருவிழா இப்போ நடந்துட்டுருக்கு. மிகப்பெரிய பிரம்மாண்டமான திருவிழா அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் நடக்கக்கூடிய மிகப்பெரிய திருவிழா. இறுதி நாள் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீமிதி திருவிழாவோட இந்த திருவிழா நிறைவு பெறும். மாதவரம், புழல், Redhills பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாமே ரொம்பவே தெரிஞ்ச திருவிழா. ரொம்பவே கோலாகலமாக நடக்கிற ஒரு திருவிழா. இப்போல்லாம் இந்த திருவிழாக்கு சென்னையில் எல்லா பகுதியில இருந்தும் மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ கூட்டம் வரும் இந்த திருவிழாக்கு. இன மத வேறுபாடு இல்லாமல் எல்லா மக்களுமே வரக்கூடிய ஒரு திருவிழா. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வேற்றின வேற்று மத மக்களை நிறைய பேரை இந்த கோயில் திருவிழாவில் பார்த்துருக்குறேன். இது அறுபதாவது ஆண்டாக தீமிதி திருவிழா நடக்குது. தினமுமே வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் கோயிலில் போடுறாங்க. கோயில் ரொம்பவே அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. நிறைய பூக்கள், வண்ண வண்ண லைட்ஸ் எல்லாமே போட்டு ரொம்ப ரொம்ப அழகாவே அலங்கரித்து வச்சுருந்தாங்க. நாங்கள் போனது திங்கட்கிழமை. ஸோ வீக் டேஸில் போனதால் கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. ஆனால் சாமி பார்க்குற இடத்துல அதிகமான கூட்டம் இருக்கல, கொஞ்சம் க்யூ குறைவாகத்தான் இருந்தது. அதனால் நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாகவே இருந்தாலும் ஒரு மணி நேரம் ஆச்சே நாங்கள் க்யூவில் நிற்கிறதுக்கு. ஆனால் சாமி ஒரு மணி நேரத்தில் பார்த்துட்டோம். இதுவே வந்து வீக்கெண்ட்ஸில் போயிருந்தால் ரொம்ப ரொம்ப கூட்டமாக இருந்திருக்கும். சாமி பார்க்குறதுக்கு எப்படியும் ஒரு மூணு மணி நேரமாவது ஆகியிருக்கும். நான் பார்த்ததுலேயே சென்னையில் இருக்கக்கூடிய கோயில் திருவிழாக்களில் இந்த கோயில் திருவிழா தான் ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமான திருவிழா அப்படின்னு சொல்லுவேன். உங்களுக்கு வேறு ஏதாவது கோவில் திருவிழா தெரிஞ்சிருந்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஆனால் இந்த கோவில் திருவிழா மாதிரி எங்கேயுமே நான் திருவிழா பார்த்தது கிடையாது. பூக்களோட அலங்கார தோரணைகளுக்குள்ள ரொம்பவே அம்சமாக அழகாக அம்மன் அமர்ந்திருந்தாங்க. காண கண்கோடி வேணும்னு சொல்கிற அளவுக்கு கண்கொள்ளா காட்சியாக அமர்ந்திருந்தாங்க. நாங்கள் அம்மனை தரிசனம் பண்ணிட்டு அப்புறமா பக்கத்துலேயே முனீஸ்வரர் இருப்பார், அவரையும் தரிசனம் பண்ணிட்டு ஊஞ்சலில் முனீஸ்வரரை உட்கார வச்சுருந்தாங்க. ஊஞ்சல் ஆட்டி விட்டு அவரையும் கும்பிட்டுட்டு நாங்கள் வந்தோம். மார்ச், ஏப்ரல், மே காலங்களில் நிறைய அம்மன் கோவில்களில் திருவிழாக்கள் நடைபெறும். தீமிதி திருவிழாவே நிறைய கோயிலில் நடக்கும். உங்கள் ஊர் கோயில்களில் என்னென்ன திருவிழாக்கள் நடக்குது அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன்.
அப்படியே கொஞ்சம் வீடியோவெல்லாம் எடுத்துட்டு நாங்கள் சாப்பிட்ற இடத்துக்கு வந்துட்டோம். ஒரு கல்யாண மண்டபத்தில் சாப்பாடு போடுறாங்க. ரொம்பவே நீட்டாக என்ன வேணும் அப்படின்னு கேட்டு கேட்டு சாப்பாடு போடுறாங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கல்யாண மண்டபங்களை எடுத்து அங்கே தான் அன்னதானம் போட்டுட்ருக்காங்க. நிறைய மக்கள் வந்து அன்னதானம் சாப்பிட்டுட்டே போகிறாங்க. ரொம்பவே சுவையாக நல்லாவே இருந்தது. அதுக்கப்புறமா வெளியில் வந்தால் குதிரை, யானை, யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கெல்லாம் வச்சுருந்தாங்க. நானும் அப்படியே யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் அது தும்பிக்கையை எடுத்து தலைமையில வைக்கும்போது தான் கொஞ்சம் பயந்துட்டேன். மியூசிக் ப்ரோக்ராம்லாம் நடந்துட்டு இருந்தது. பெரிய ஸ்டேஜ் போட்டு நிறைய மக்கள் உட்காரக்கூடிய மாதிரியான ஒரு இடத்துல நிறைய சேர்ஸ் போட்டு நிறைய மக்கள் அங்கே உட்காந்துட்டு கூட இருந்தாங்க. அந்த இடத்துல தான் மியூசிக் ப்ரோக்ராம் நடந்துட்டு இருந்தது. நல்லாவே பாட்டெல்லாம் பாடிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட்டு சாமி பாட்டுகள் பாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா சினிமா பாட்டு கூட பாட ஆரம்பிச்சிருந்தாங்க. எங்கே பார்த்தாலும் மக்கள் வெள்ளம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவ்வளோ மக்கள் நிரம்பி வழிஞ்சிட்டு இருந்தாங்க அந்த ஏரியா ஃபுல்லாகவே. குழந்தைங்க விளையாடுறதுக்கு நிறைய ப்ளே ஏரியா இருந்தது. அதாவது பார்த்திங்கன்னா ராட்டினம், அசுரத்தாலாட்டு, அது மாதிரி நிறைய விஷயங்கள் அங்கே இருந்தது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கடைகள், அவ்வளோ கடைகள் இருந்தது. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே வாங்கக்கூடிய மாதிரி நிறைய கடைகள் அங்கே இருந்தது. சென்னையிலேருந்து பல இடங்கள்ல இருந்து மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க இந்த திருவிழாக்கு. ஸோ நீங்கள் சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரம்மாண்டமான ஒரு திருவிழாவை மிஸ் பண்ணாதீங்க. வர்ற ஞாயிற்றுக்கிழமை வரைக்குமே இந்த திருவிழா இருக்குது. ஸோ வர்ற பதிமூன்றாம் தேதி வந்து தீமிதி திருவிழாவோட தான் இந்த திருவிழா நிறைவு பெறும். ஸோ அதுக்குள்ளே உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முறையாவது இந்த கோயிலில் வந்து இந்த அம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு இந்த திருவிழாவையும் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. நேரம் போனதே தெரியாமல் கிட்டத்தட்ட மூன்று மணி நேரத்துக்கு மேலேயே நாங்கள் அந்த கோயில் திருவிழாவில் என்ஜாய் பண்ணியிருப்போம். ஸோ வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கிற இந்த கோவில் திருவிழா ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமான திருவிழா. கண்டிப்பாக சென்னையில் இருக்கிற மக்கள் யாருமே மிஸ் பண்ணாதீங்க. ஃபேமிலியாக நீங்கள் குழந்தைங்களையெல்லாம் கூட்டிகிட்டு போய் சாமி கும்பிட்டுட்டு நல்லபடியாக என்ஜாய் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு ரொம்பவே சூப்பரான ஒரு இடம். ஸோ கண்டிப்பாக யாருமே மிஸ் பண்ணாதீங்க. உங்களில் யாரெல்லாம் இந்த திருவிழாவுக்கு போயிருக்கீங்க, இனிமேல் போகிற ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.